மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களை வணங்கி தங்களுடைய அனுமதியோடு பதில். 5 வகுப்பறைகள் மற்றும் ஒரு ஆய்வகம் கட்ட ரூபாய் 1,42,00,000 ஒதுக்கீடு செய்யப்பட்டு தற்போது பணிகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளது. விரைவில் இக்கட்டடங்கள் திறக்கப்பட்டு மாணவர் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். மேலும் இந்த கல்வியாண்டிற்கென்று தனியாக ஒரு 3 வகுப்பறைகள், 2 கழிவறைகள் மற்றும் குடிநீர் வசதி ஏற்படுத்த 94 லட்சம் அனுமதிக்கப்பட்டு பணிகள் விரைவில் தொடங்கப்பட உள்ளது என்பதனை தங்களின் வாயிலாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னது போல் புதிதாக இடம் கொஞ்சம் தேவைப்படுகின்ற இடத்துல புதிதாக நெருக்கடி இல்லாமல் கட்டிடம் கட்ட முடியுமா என்று கேட்கிறார். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 191 ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்திற்கு இப்போ நான் ஏற்கனவே சொன்னது மாதிரியான ஏற்கனவே வகுப்பறைகள், கழிவறைகள் அது போதுமானதாகவே இருக்கின்றது. இது இல்லாமல் உங்களுக்கு தனியாக அங்கே இருக்கின்ற எங்களுடைய சிஓஸ் மூலமாக நான் ஆய்வு செய்ய சொல்கின்றோம். நீங்கள் சொல்றது மாதிரி அந்த லிட்டிகேஷன் லேண்டாக இருக்கக்கூடிய அந்த லேண்டு சம்பந்தமாக அது பள்ளிக்கூடத்துக்கு எடுத்துக்க முடியும் என்று சொன்னால், அது பள்ளிக்கூடத்துடைய வளர்ச்சிக்கு மேம்பாட்டுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று சொன்னால், லோக்கல் இருக்கிற நம்ம கலெக்டர் மூலமாக டிஆர்ஓ மூலமாகவும் ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அந்த இடத்தை எடுத்துக்கொள்வதற்கு, ஏன்னா அரசாங்கத்துக்கு இடம் வந்தால் சந்தோஷம்தான், அப்படி வருவதற்கான அந்த முயற்சியும் கண்டிப்பாக பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நான் எடுத்து சொல்லுவேன் என்பதை பேரவைத் தலைவராக நான் தெரிவித்தேன்.
மாண்புமிகு
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஏற்கனவே நம்முடைய ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய முன்னெடுப்பாக இருந்தது தான் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம். 7,500 கோடி ரூபாய் இன்றைக்கி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட அன்றைக்கி கூட நம்முடைய பிடபிள்யூ மினிஸ்டர் படிக்கும்போது கிட்டத்தட்ட 8,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற வகுப்பறைகளை திறந்திருக்கிறோம். ஆய்வகங்கள், சுற்றுச்சூழல் எல்லாம் இப்பொழுதும் கிட்டத்தட்ட ஒரு 4,412 வகுப்பறைகள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே போன்று கழிவறைகள், ஆய்வகங்கள், சுற்றுச்சூழல் எல்லாம் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நத்தம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிளாஸ் ரூம்ஸ் இது வரைக்கும் கட்டப்பட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா 162 கிளாஸ் ரூம்ஸ் கட்டி கொடுத்துருக்குறோம். 2 லேப்ஸு, பாய்ஸ் டாய்லெட் 4, girls toilet 4, drinking water unit 4, compounds, இப்படி இந்த நத்தம் தொகுதிக்கு மட்டும். அது இல்லாமல் அவர் சார்ந்திருக்கின்ற மாவட்டத்திற்கு மட்டும் பார்த்திங்கன்னா கிளாஸ் ரூம் வந்து இது கிட்டத்தட்ட ஒரு 395 கிளாஸ் ரூம்ஸ், லேப் ஒரு 30, boys toilet and girls toilet வந்து 14 14, ட்ரிங்கிங் வாட்டர் யூனிட் 8 என்று தொடர்ந்து ஆங்காங்கே இப்போ கிட்டத்தட்ட இந்த 4 வருஷமாக தான் பார்த்திங்கன்னா காமராஜர் காலத்தில் கட்டப்பட்ட பில்டிங்லேருந்து இன்றைக்கி படிப்படியாக இதை நாங்கள்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய இலக்கு என்பது 2027 கிட்டத்தட்ட 18,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற வகுப்பறைகளை கட்டி முடிக்க வேண்டும் என்கின்ற அந்த இலக்கை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு 8,000 வகுப்பறைகள் முடிந்திருக்கின்றது, 4,000 வகுப்பறைகள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது மாதிரி யார் யார் கேட்கிறார்களோ அவர்கள் எல்லாத்துக்குமான பதிலாகத்தான் இதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆக நீங்கள் கேட்பது போல் எங்கெங்கெல்லாம் தேவைப்படுகின்றதோ அந்த இடத்துக்கான கட்டிடங்களை கட்டுவதற்கான நிதியை நாங்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டு தான் இருக்கின்றோம். இந்த ஆண்டு கூட அதுக்கு தனியாக ஒரு 1000 கோடி ரூபாய் நம்முடைய நிதி அமைச்சர் அவர்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதன்படி ஒதுக்கி இருக்கின்றார். ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் இன்னும் அதிகமாக மேம்படுத்த வேண்டியதான். நீங்கள் சொல்கிற மாதிரி ஆங்காங்கே மரத்தடியில் உட்காந்துருக்காங்கன்னா அங்கே இருக்கின்ற கட்டிடங்கள் இடிந்து விழுந்து பிள்ளைங்க தலையில் விழுந்துடக்கூடாது என்கின்ற அந்த ஒரு அடிப்படையை தான் செஞ்சிருக்காங்க. ஆனால் அதற்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு எங்கெல்லாம் அந்த மாதிரி கீழே உட்காந்துருக்காங்க மரத்தடியில் அதற்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். வருங்காலத்தில் அதுவும் இல்லாத அளவிற்கு எங்களுடைய பணி இருக்கும் என்பதை நான் பேரவைத் தலைவர் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் குமார் அவர்கள் சொன்னது போல் இந்த ஆண்டு ஒரு 1000 கோடி ரூபாய் தனியாக இப்போ ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதில் கண்டிப்பாக அவர் சொல்கின்ற அந்த பள்ளிக்கூடத்துக்கு தேவையான வகுப்பறைகளும் சுற்றுச்சூழலும் கட்டித் தருவதற்கான அந்த ஏற்பாடை கண்டிப்பாக செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய மாண்புமிகு நிலக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து இருபாலர் பள்ளிக்கூடத்தை பிரித்து தர வேண்டும் என்று 2 நாளுக்கு முன்பு கூட என்ற அம்மா அவர்கள் சொன்னார்கள். கண்டிப்பாக நான் எங்களுடைய துறை ரீதியாக, ஏன்னா இது மாதிரி ஒரு 4-5 பேர் இதுக்கான ரெக்வஸ்ட் வச்சுருக்கிறாங்க. அது சார்ந்திருக்கின்ற என்ன சாதகங்கள் இருக்கின்றது அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து அதை ஸ்டடி பண்ணி அதுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வை கண்டிப்பாக எடுப்போம் என்பதை தங்களின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.